பிரான்சில் குடும்ப வன்முறையில் ஈடுபட்ட ஆவணமற்ற குடியேறி ஒருவருக்கு 12 மாத சிறை தண்டனையையும் பிரான்சை விட்டு வெளியேற நான்காவது முறையாக உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 82ஆவது பிராந்தியத்தில் பல பெயர்களில் உள்ள குறித்த ஆணின் உண்மையான அடையாளமே சந்தேகத்திற்கு காரணமாகியுள்ளது. தனது மனைவியை நேசிக்கிறேன் என கூறிய அவர் தாக்குதலை முழுமையாக மறுத்தார். ஆனால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புகைப்படங்கள், மருத்துவ சான்றுகள் மற்றும் ஆடியோ பதிவுகள் உடல் ரீதியான துஷ்பிரயோகத்திற்கான அனைத்து தெளிவான அறிகுறிகளும் அவர் எதிர்க்க முடியாத சான்றுகளாக இருந்தன. இந்த சம்பவம் கடந்த மாதம் 24ஆம் தேதி நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இளம் பெண் ஒரு வாரம் கர்ப்பமாக இருந்தபோது வாக்குவாதம் வன்முறையாக மாறியுள்ளது. அண்டை வீட்டாரால் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்ட பிறகு போலீசார் வந்தபோது பெண் கதவின் அருகே காயங்களுடன் மீட்கப்பட்டார். அவரது வீட்டில் சேதமடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடி, சேதமடைந்த தொலைக்காட்சி என்பன மீட்கப்பட்டன. மேலும் அவரது தொலைபேசியில் 2 ஆடியோ பதிவுகள் தாக்குதலை சுட்டிக்காட்டும் சான்றுகளாக மீட்கப்பட்டன. தாக்குதலுக்குள்ளான பெண் நீதிமன்றத்தில் தன்னுடைய ஆரம்ப குற்றச்சாட்டுகளை தளர்த்த முயன்றாலும் அதன் பின்புலத்தில் உள்ள சான்றுகள் குற்றச்சாட்டை உறுதி செய்தன. நீதிபதிகள் மருத்துவ அறிக்கைகளும் தொலைபேசி பதிவுகளும் அயல் வீட்டவரால் அனுப்பப்பட்ட குறுந்தகவல் சாட்சியங்களும் தொடர்ந்து தாக்குதலின் கடுமையை வெளிப்படுத்துவதாக கருதினர். வழக்கறிஞர் பல்வேறு தடைகளை கோரியிருந்த நிலையில் நீதிமன்றம் கடுமையான தீர்ப்பை வழங்கியது. 12 மாதங்கள் சிறை, நாட்டை விட்டு வெளியேற நான்காவது உத்தரவு, பிரான்சிற்கு நுழைவதற்கு 5 ஆண்டுகள் தடையும் விதிக்கப்பட்டது.